செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஆதி காலத்துலலாம் கிடையாதுங்க. முதல்ல பேசிக்கலி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் பழைய ஆன்சியன் டெக்ஸ்டிலெல்லாம் அப்படி சொல்லலை. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய்க்கு இன்னொரு பேர் என்னென்னா மங்களன்னு பேர். பட் நம்ம தமிழ்நாட்டில் தான் நம்ம செவ்வாய் தோஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். செவ்வாயை பற்றி ரொம்ப பார்க்குறோம், பயப்படுறோம். செவ்வாய்க்கிழமை நம்ம எதுவும் பெருசாக செய்கிறதில்ல. ஆனால் நடைமுறையில் இதே கேரளாவில் எடுத்துட்டிங்கன்னா செவ்வாய்க்கு அவர் மங்களன்னு பேரே வச்சு அன்றைக்கி திருமணமே உண்டு. தமிழ்நாட்டில் செவ்வாய்க்கிழமைனா நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. உண்மையிலேயே செவ்வாய் நல்லவரா அல்லது கெட்டவராங்கிறத நம்ம பொதுவாகவே பார்க்கலாம். அப்புறமா நம்ம செவ்வாய் தோஷம்னா என்னங்கிறத அதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல்ல செவ்வாய் தான் நம்ம பேசிக்கலி மேசராசி. ஃபஸ்ட்டு ஜோடியாக்கில் பன்னிரெண்டு ராசியில் முதல் ராசி மேசராசி. அதை தான் செவ்வாய்க்கு கொடுத்தாங்க. மேஷம் அப்படின்னாலே தலைன்னு அர்த்தம் நம்முடைய மனித உறுப்புகள்ல. அடுத்தபடியாக விருச்சக ராசி. விருச்சகம் அப்படின்னாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் கொண்ட நம்முடைய செக்ஸுவல் ஆர்கானை சொல்கிறது. ஆக இந்த தலை உறுப்பு இதெல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அப்போ எது முக்கியமோ அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாங்க நம்ம முன்னோர்கள். மேசம் விருச்சகம். ஸோ இந்த எட்டாம் இடம் அதுவே தான் விருச்சக ராசி. ஆக முதல் ராசி எதுவோ அதான் எட்டாவது ராசி செவ்வாய்க்கு கொடுத்தாங்க. எட்டாம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் தெரிஞ்சுங்க, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இழப்பு. இதுதாங்க எட்டாம் இடத்துக்குள்ள பொதுவான பலன். அப்போ விருச்சக ராசிக்கும் அதே தான் அந்த மாதிரியான பலன்கள் பொருந்தும். அதனால் நம்ம வந்து செவ்வாய் அப்படின்னாலே இந்த ஒன்றாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் கொடுத்ததுனால நம்ம பயப்படுறதுக்கு காரணம். சரி, உண்மையிலேயே செவ்வாய் வந்து ஒரு சிலர் பயப்படுறாங்க, ஒரு சிலர் மங்களம்ட்டு நல்லது நடத்துகிறாங்க. உண்மையிலேயே அவர் நல்லவரா கெட்டவரான்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குணாதிசயங்கள் இருக்கிற மாதிரி கிரகங்களுக்கும் சில குணங்கள் உண்டு. எல்லா கிரகங்களும் சுபகிரகங்கள் தான். பட் அதே சமயத்தில் எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். ஒரு சுபகிரகத்திலையும் பாவத்தன்மை இருக்குது, ஒரு பாவ கிரகத்திலையும் சுபத்தன்மை இருக்குது. நல்லவன்லையும் கெட்டவன், கெட்டவன்லையும் நல்லவன் எப்படி மனிதர்கள் இருக்குமோ அதே மாதிரி தான் கிரகங்கள். அப்படி பார்க்குற போது செவ்வாய் ஒரு சில விஷயங்களுக்கு ரொம்ப நல்லவர், ஒரு சில விஷயங்களுக்கு அவர் கெடுபலங்களை செய்யக்கூடாது. ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் தோஷத்தை பற்றி நிறைய விலகு விதி சொல்லியிருக்காங்க, விலக்குகள் சொல்லியிருக்காங்க. ஒருத்தருடைய ஆண் பெண் ஜாதகத்தில் அவர் ரெண்டாம் இடத்துல, நான்காம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் அப்படின்னு பொதுவாக சொல்லிருக்கு. ரெண்டுன்னா குடும்பம், நாலுன்னா சுகம், ஏழுன்னா கணவன் அல்லது மனைவி, எட்டாம் இடம்னா மாங்கல்யம் அல்லது ஆயுள், பன்னிரெண்டாம் இடம்னா இறப்பு அல்லது பிரிவு. ஸோ இது சொல்லியிருக்கு. பட் அதே சமயத்தில் இங்கெல்லாம் செவ்வாய் இருந்தால் ஆண் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது. இன் அடிஷன் லக்னத்து ராசியில் இருந்தாலுமே செவ்வாய் தோஷம்தான், அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தை பார்ப்பார், ஒரு பெண் ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானத்தை பார்ப்பார். லக்னத்தில் இருந்தாலும் அவர் ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்ப்பார். இதுவெல்லாம் பொதுவாக செவ்வாய் தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் விதி விலக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் குருவோடு இருந்தால் கிடையாது, ராகு கேதுவோட இருந்தால் கிடையாது, சனியோட இருந்தால் கிடையாது, தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தால் கிடையாது, ஆட்சி வீட்டில் இருந்தால் கிடையாது, உச்ச வீட்டில் இருந்தால் கிடையாது, தீய கிரகங்களோட சேர்ந்தா செவ்வாய் தோஷம் கிடையாது இப்படின்னு நிறைய எக்ஸம்ஷன் பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக தான் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நிறைய பேர் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இது மாதிரி கிரகங்களோட சேரும் பொழுது அது விதி விலக்குகளோட பார்க்கும்போது அவருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். அதனால தான் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி மாறுபட்ட கருத்துக்கள் ஒவ்வொருத்தங்கள்ட்டே இருக்குது. சில பேர் விதியை எடுத்துப்பாங்க, சில பேர் எக்ஸம்ஷன் எடுத்துப்பாங்க, சில பேர் எக்ஸம்ஷன் எடுத்துக்கிறது இல்லை. இதெல்லாம் தான் காரணம். ஒருத்தர் செவ்வாய் தோஷம் இல்லைன்பாரு, ரெண்டு மூணு பேர் இல்லைன்பாங்க, இப்படி ரெண்டு பேர் இருக்குன்பாங்க. இந்த மாறுபட்ட குழப்பத்துக்கெல்லாம் காரணம் இந்த கிரகத்தினுடைய தன்மை, அதுக்கு சொல்லப்பட்ட விதிவிலக்குகள். உண்மையிலேயே செவ்வாய் தோஷம் இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நாங்கள் இன்னைக்கு எத்தனையோ யூடியூப் சேனல் பார்க்குறேன், நிறைய பேர் செவ்வாய் தோஷம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நடைமுறையில் அவருக்குன்னு என்ன கொடுத்துருக்கு அவங்க ஜோடியாக்கில் அப்படின்னா எட்டாம் இடத்தையும் ஒன்றாம் இடத்தையும் கொடுத்துருக்கு. எட்டு அப்படின்னாலே பிரச்சனைன்னு அர்த்தம், ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், அசிங்கம்னு அர்த்தம், அவமானம்னு அர்த்தம், ஆக்சிடென்ட்னு அர்த்தம், ஆப்ரேஷன் அர்த்தம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள்னு அர்த்தம். இது அத்தனைக்கும் செவ்வாய் தான் காரணம். ஸோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் செவ்வாய் தான். அவர் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், ஸோ ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஜாதகத்தில், ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் எந்த வயசானாலும் அவர்கள் தன்னுடைய வேலையை செய்யாமல் இருக்கிறதே இல்லை. செவ்வாய் அப்படின்னாலே பாவம் தான் அர்த்தம். அவர் ஒரு பாவக்கா அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ என்ன கிடைக்கணுமோ அப்போ நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை, கெடு மோசமான இடத்துல இருந்தால் கண்டிப்பாக கெடுபலன்களை செய்யாமல் இருக்கிறது இல்லை. இதை எதுக்கு என்ன காரணம்? உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அவர் விதி விலக்கு பிரகாரம் செவ்வாய் தோஷம் இல்லை. ஆ அப்படி பார்க்குற போது, ஆனால் நடைமுறையில் எட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷத்தை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வரக்கூடிய கணவனுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இவளுக்கு எட்டாம் இடம்னா வரக்கூடிய கணவனுக்கு அது ரெண்டாம் இடம் ஆயுள்னு அர்த்தம். அப்போ வரக்கூடிய கணவனுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு ஆயுளில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பாதிப்பு, இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் அதை செய்யத்தான் செய்யும். இதே தான் ஒரு ஆண் ஜாதகத்தில் அவனுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு எக்ஸம்ஷன் பிரகாரம் பார்த்தோம்னா கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மனைவியை பாதிப்பதற்கு, மனைவியினுடைய ஆயுளில், மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பதற்கான வாய்ப்பு, இப்படி எந்தெந்த இடங்கள்ல அவங்க இருக்காங்களோ அந்தந்த இடங்கள்ல ஆண் பெண் ஜாதகத்தில் வரக்கூடிய கணவனையோ மனைவியோ பாதிக்கத்தான் செய்யுது. இதுதான் நடைமுறையில் நம்ம பார்த்துட்டு இருந்தது காரணம். பட் செவ்வாய் தோஷம்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா, செவ்வாய் அப்படின்னாலே செக்ஸுவல் ஆக்டிவிட்டீஸ்ன்னு அர்த்தம். அதனால தான் நம்ம யோனி பொருத்தம் பண்ணி பத்து பொருத்தத்தில் யோனி பொருத்தம் பார்க்குறோம். ஸோ ரெண்டு பேருக்குமே ஈக்குவலைஸாக எல்லாமே இருந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம இன்னொரு விதத்தில் நம்ம செவ்வாய் தோஷத்துக்கு அதுக்கு எக்ஸம்ஷன் விதி விலக்குகள் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாய் வந்து இன்னொரு விஷயத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் அவர் தான் பிளட்டுக்கு காரகன், அவர் தான் போனுக்கு காரகன். ஆக ரத்தம், அது போக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜைகள், இதுக்கெல்லாம் காரணம் செவ்வாய் தான். ஸோ இது ஒரு ஆண் ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் அவளுக்கு இணைக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்கு தான் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை ஜாயின் பண்ணாங்க. ஆக மெடிக்கலாகவும் சரி, ஸோ ஜோதிட சாஸ்திரமும் சரி, ஸோ ரெண்டு இதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் தகுதி ஃபிட்டாக இருக்குங்கிறதுக்கு தான் கம்பேட்டபிலிட்டி. அதுக்கு ஆக்சுவலாக சொல்கிறதா இருந்தால் தான். ஸோ அதுக்காக தான் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நம்ம ஆட்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக எவ்வளோதான் விதி விலக்குகளை நம்ம எடுத்துகிட்டு பேசினாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் கணவனையோ அல்லது மனைவியோ அல்லது சம்மந்தப்பட்ட ஜாதகனையோ ஜாதையோ லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பாதிக்கத்தான் செய்யும். அது எவ்வளோதான் விதி விலக்குகள் இருந்தாலும் அதுக்கு பாதிப்பு இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் செவ்வாய் அப்படின்னாலே அதுக்கு முருகன்னு கொடுத்தாங்க. இதிலிருந்து நம்ம எல்லாருமே விடுபடணும்னா இயற்கையாகவே நமக்கு உடல் பிளட்டு நல்லா இருக்கணும், நமக்கு மசில்ஸ் நல்லா இருக்கணும், நம்முடைய ஆல் ஆக்டிவிட்டீஸில் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆயில் நல்லா இருக்கணும். ஸோ எல்லாருமே நம்ம ஆயில் காரகன் சனின்னு சொல்கிறோம். பட் லாஞ்சிவிட்டி நம்முடைய ஆயிலுக்கு காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அவர் ஜாதகத்தில் ரொம்ப வலுவாக இருக்கணும். அப்போ நம்ம ஆயில் நல்லா இருக்கணும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும், நரம்பு மண்டலங்கள் நல்லா இருக்கணும், நம்முடைய எலும்பு மண்டலங்கள் நல்லா இருக்கணும், ஆயில் நல்லா இருக்கணும்னா செவ்வாயுடைய ஜாத செவ்வாயுடைய அனுகூலம் அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக வேணும். அதனால் செவ்வாய் தோஷங்கிறதே ஒன்று இல்லை அப்படிங்கிறதே கிடையாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அன்பின் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் வேலை செய்ய தான் செய்யுது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் செவ்வாயினாலே முருகனை வழிபாடு பண்ணுங்கன்னாங்க. நமக்கு பிடிக்குதோ இல்லையோ நம்ம ஆயுளுக்காவது இறைவனுடைய வழிபாடு வேணும். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய ஒரு அருட்கடாட்சம் நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம அத்தனை பேரும் இதிலிருந்து தப்பிக்க முடியும்.